ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
சேற்றில் சிக்கிக்கொண்ட சொர்க்கரதம், சடலத்தோடு திண்டாடிய கிராமத்தினர். மயான கொட்டகைக்கே போராடினோம், இப்போ ரோடும் இல்ல. புலம்பும் Pudukottai மக்கள். Pudukottai மாவட்டம் கரம்பக்குடி அருகே உள்ளது gandarvakottai. இந்த பகுதியில் கெண்டையன்பட்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் பெரும்பாலும் விவசாயிகளாகவும் விவசாய கூலி தொழிலாளிகளாகவும் வேலை செய்து வருகின்றனர். இங்கு வசிக்கும் மக்களுக்கான பொதுவான மயானம் ஒன்று உள்ளது. அது இந்த கிராமத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த மயானத்திற்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மயான கொட்டகையே கிடையாது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பலமுறை இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனுக்கள் கொடுத்து வந்தனர். ஆனாலும் இங்கு மயான கொட்டகை அமைக்கவில்லை. இதனால் செய்வதறியாது தவித்து வந்த கிராம மக்கள் இது குறித்து செய்தியாளர்கள் சிலரிடம் கூறியுள்ளனர். இதனையடுத்து இந்த கிராமத்தில் இதுவரை மயான கொட்டகை இல்லை என்ற செய்தி வெளியாகியுள்ளது. அதன் பின்னர் சுடுகாட்டிற்கு மயான கொட்டகை கிடைத்துள்ளது. அப்போது இந்த மயான கொட்டகை அமைக்க வந்த நிர்வாகிகளிடத்தில் கிராம மக்கள் ஒன்று திரண்டு மயானத்திற்கு செல்ல சாலையும் அமைத்து தரும்படி கோரிக்கை வைத்துள்ளனர். அப்போது பேசிய நிர்வாகிகள் விரைவில் அமைத்து தருவதாக உறுதியளித்துள்ளனர். ஆனால் இதுவரை சாலை அமைத்து தரவில்லை. இதனால் செய்வதறியாமல் இந்த பகுதி மக்கள் அமைதி காத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த கிராமத்தை சேர்ந்த ஆராயி என்ற மூதாட்டி இறந்திருக்கிறார். இதனால் மூதாட்டியின் உறவினர்கள் ஏராளமானோர் துக்கம் விசாரித்து சென்றனர். ஆனால் இந்த கிராமத்து மக்களோ மழை நேரத்தில் மூதாட்டியின் உடலை எப்படி மயானத்திற்கு கொண்டு செல்ல போகிறோம் என்ற கவலையில் இருந்துள்ளனர். அதன் பின்னர் ஒரு வழியாக இறுதி சடங்குகள் முடிந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சொர்க்க ரதத்தில் மூதாட்டியின் சடலத்தை ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளனர். அப்போது சேற்றில் வண்டி சிக்கிக் கொண்டதால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவு ஊர்தியை தள்ளிக் கொண்டே சென்று மூதாட்டியை அடக்கம் செய்தனர். இது குறித்து இந்த கிராமத்தினர் கூறும்போது, மயானத்திற்கு கொட்டகை அமைக்கப்பட்டிருந்தாலும் மயானத்திற்கு செல்லத்தான் வழியில்லை. ஊரிலிருந்து மயானம் செல்ல ஒரு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும். அதில் அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு விவசாய நிலமாகவே உள்ளது. விவசாய நிலத்தில் தொடர்ந்து பயிரிடுவதால் இறந்தவர்களின் உடலை வயலிலேயே இறக்கிக் கொண்டு செல்ல வேண்டிய நிலை நீடிக்கின்றது. இதனால் நெற்பயிர்கள் சேதமடைந்து வீணாகின்றன எனவும் மழைக்காலங்களில் இறந்தவர்களின் சடலத்தை கொண்டு செல்வதற்குள் பெரும் பாடாகி விடுகிறது எனவும் நொந்து கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனை பல ஆண்டுகளாக உள்ளது எனவும் மயானத்திற்கு செல்ல பாதை அமைத்து தர வேண்டி பலமுறை வருவாய்த்துறையினரும் உயர் அதிகாரிகளிடமும் மனு கொடுத்து விட்டோம் எனவும் வேதனையோடு தெரிவிக்கும் மக்கள், ஆனால் இதுவரை இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் கவலையோடு தெரிவிக்கின்றனர். இதற்கிடையில் கெண்டையன்பட்டி கிராமத்தில் மூதாட்டியின் சடலத்தை ஏற்றிச் செல்லும் வாகனம் சேற்றில் சிக்கிக் கொள்ளும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.